அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். துருக்கியில் பயங்கர காட்டுத்தீ, பதினான்கு பேர் உயிரிழப்பு. துருக்கியில் கடந்த சில வாரங்களாக காட்டுத்தீ பரவி வரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் அந்நாட்டின் வடமேற்கே அமைந்த நான்காவது பெரிய நகரான புர்சா நகரில் காட்டுத்தீ மிகப்பெரிய அளவில் பரவியுள்ளது. இதனால் தலைநகர் அங்காராவுடனான சாலை இணைப்பு முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயை அணைக்க இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் சென்றுள்ளார்கள். இதுபற்றி வனத்துறை மந்திரி இப்ராஹிம் ஜுமாக்லி கூறும்போது, நேற்றைய தினம் எண்பத்தி நான்கு இடங்களில் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். கராபுக்குட்பட துருக்கியின் வடமேற்கு பகுதியானது மிக பெரும் அச்சுறுத்தலுக்கு இலக்காக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். துருக்கியில் இதுவரை இல்லாத வகையில் நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது டிகிரி பரனைட் வெப்பநிலை பதிவாகியுள்ளது என அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த தீயை அணைக்கும் பணியில் தீயை அணைப்பு வீரர் ஒருவர் பலியாகியுள்ளார். காட்டுத்தீக்கு இதுவரை பதினான்கு பேர் பலியாக இருப்பதுடன் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளார்கள். ஏழாயிரம் ஏக்கர் நிலங்கள் தீயில் கருகி முற்றாக சாம்பலாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களை தேடி இடம்பெயர்ந்திருப்பதாக துருக்கி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. நூற்றி எழுபத்தி மூன்று பேருடன் சென்ற அமெரிக்க விமானத்தில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டதாக விமான நிறுவனம் தற்போது தெரிவிப்பு. அமெரிக்காவின் டென்வர் விமான நிலையத்திலிருந்து மியாமி புறப்பட்ட பயணிகள் விமானத்தின் டயரில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவசர வெளியேற்றம் வழியாக பயணிகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டதால் பெரும் விபரீதம் தவிர்க்கப்பட்டதாகவும் இந்த நிலை குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பதாக டென்வர் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். விமானத்தில் நூற்றி எழுபத்தி மூன்று பயணிகள், ஆறு விமான ஊழியர்கள் பயணித்த நிலையில் அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் சிலருக்கு மட்டுமே காயம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. மேற்கு அமெரிக்காவில் உள்ள கொலராடோ மாகாணத்துக்குட்பட்ட டென்வர் விமான நிலையத்திலிருந்து மியாமிக்கு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நேற்றைய தினம் புறப்பட்டது. நூற்றி எழுபத்தி மூன்று பயணிகள் மற்றும் ஆறு விமான ஊழியர்களிடம் பயணித்த விமானம் சிறிது நேரத்தில் தீ விபத்து ஏற்பட்டு பெரும் புகை சூழ்ந்தது. இதையடுத்து அவசரமாக விமானம் நிறுத்தப்பட்டு அவசர வெளியேற்றம் வழியாக பயணிகள் அனைவரும் மிக அவசரகதியில் வெளியேற்றப்பட்டார்கள். லேண்டிங் கியரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீ பரவி இருக்கலாம் என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பயணிகள் விமானம் உடனடியாக தரையிறக்கப்பட்டு விமானிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டார்கள். எங்கள் விமான பராமரிப்பு குழுவின் சோதனையில் ஈடுபட்டுள்ளார்கள். பயணிகள் சேவையிலிருந்து அந்த விமானம் நீக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அவசரகால நேரத்தில் துரிதமாக செயற்பட்ட விமான பணிக்குழுவுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பயணிகளின் சிரமத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் அமெரிக்க ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது.
காசாவில் கடும் பஞ்சம், உணவுக்காக கேமராவை விற்கும் பத்திரிகையாளர். காசாவில் உணவு மற்றும் சுகாதாரமான குடிநீருக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. இஸ்ரேல் இனப்படுகொலையின் ஒரு அங்கமாக காசா மக்களுக்கு செல்லும் உணவையும் குடிநீரையும் சுகாதார மருத்துவ வசதிகளையும் தொடர்ச்சியாக தடுத்து வருவதால் அங்கு உலகில் இதுவரை இல்லாத ஒரு பட்டினி சாவு ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே சர்வதேச நிறுவனங்களுக்காக பணிபுரிந்த பத்திரிகையாளர் ஒருவர் உணவுக்காக தனது கேமராவையும் பாதுகாப்பு உபகரணங்களையும் விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார் என்று துயரமான செய்தி வெளியாகியுள்ளது. பாலஸ்தீன ஆதரவு பெற்ற காசாவின் ஹமாஸ் படைகளுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையே தொடர்ச்சியாக போர் நீடித்து வருகின்றது. காசாவுக்கு நட்பு நாடுகள் கொடுக்கும் மனிதாபிமான உதவிகளை எல்லைப் பகுதிகளிலேயே இஸ்ரேல் இராணுவம் தடுத்து வருகின்றது. இதனால் காசாவில் உள்ள மக்களுக்கு போதிய உணவு, குடிநீர், மருந்துகள், அடிப்படை பொருட்கள் எதுவும் சென்று சேர்வதில் மிக பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற தொண்டு நிறுவனம் காசாவில் உணவுகளை வழங்கி வந்தாலும் அங்கு உணவுக்காக வரிசையில் நிற்கும் பலர் சுட்டுக் கொல்லப்படுவது அந்த அமைப்பு மீதான நம்பிக்கையை கேள்விக்குட்படுத்தியுள்ளது. இதனிடையே காசாவில் ஏற்பட்டுள்ள உணவு தட்டுப்பாடால் அங்குள்ள குடிமக்கள் மட்டுமின்றி மருத்துவர்கள், தாதியர்கள், பத்திரிகையாளர்கள், ஐநா தொண்டு நிறுவன பணியாளர்கள் கூட பாதிக்கப்பட்டுள்ளார்கள். காசாவில் பணிபுரிந்து வரும் புகைப்பட பத்திரிகையாளர் முகமது அபுவோன் லிங்க்டின் சமூக வலைதள பக்கத்தில் உணவுக்காக தனது புகைப்பட கருவியையும் பாதுகாப்பு உபகரணத்தையும் விற்பனைக்கு அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நான் காசாவை சேர்ந்த புகைப்பட பத்திரிகையாளர். நான் எனது உபகரணங்களையும் பாதுகாப்பு கவசத்தையும் வழங்க விரும்புகின்றேன். அதன் மூலம் எனக்கும் எனது குடும்பத்திற்கும் உணவை எங்களால் வாங்க முடியும் என அவர் பதிவிட்டுள்ளமை உருக்கமாக உள்ளது. New York Times, Sky News, A B C News என சர்வதேச ஊடகங்கள் பலவற்றுக்கு பணியாற்றியுள்ள முகமது இவ்வாறு பதிவிட்டுள்ளது பலரால் பகிரப்பட்டு வருகின்றது. காசாவில் கடும் பஞ்சம் நிலவுவதால் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு பலர் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் அமைப்பும் பல்வேறுபட்ட மனிதநேய அமைப்புகளும் சுட்டிக்காட்டியுள்ளன. உலக உணவு திட்ட அமைப்புகளின் தரவுகளின்படி காசாவில் மூன்றில் ஒரு பங்கு மக்களுக்கு அன்றாட உணவு கிடைப்பதில்லை. காசாவில் கிட்டத்தட்ட நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் மக்கள் கடுமையான பஞ்சத்தில் சிக்கி தவிப்பதாக ஐநா தெரிவித்துள்ளது. எனினும் காசா எல்லையில் மனிதாபிமான உதவிகளை கொண்டு வந்துள்ள நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அந்த வாகனங்களை உள்ளே கொண்டு செல்வதிலும் ஒருங்கிணைப்பதிலும் இஸ்ரேலின் தடை காரணமாக மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தன்னார்வலர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் நேற்றைய தினம் சில உதவி லாரிகளை காசாவுக்குள் செல்ல இஸ்ரேல் அனுமதி கொடுத்திருந்தாலும் அது அங்குள்ள மக்களின் தேவைகளுக்கு போதுமானது இல்லை என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளது. கனடாவில் இடம்பெற்ற விமான விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. கனடாவின் நியூ பவுண்ட் லாந்தின் மேற்கு பகுதியில் இடம்பெற்ற விமான விபத்தில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். ஒரு சிறிய விமானம் விபத்துக்குள்ளானதை அடுத்து கனடாவின் போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் விசாரணை குழுவினரை சம்பவ இடத்திற்கு அனுப்பியுள்ளது.
இந்த விமானம் டீர் லேக் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விமான நிலையத்துக்கு தெற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தரையிறங்கிய போது விபத்துக்குள்ளானது. விமான விபத்தில் உயிரிழந்தவர் பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. விமான விபத்தின் பின்னர் விமான நிலையத்திற்கு அருகாமையில் காணப்படும் பாதைகள் மூடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விமானத்தில் எத்தனை பேர் பயணித்துள்ளனர் என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. தாய்லாந்தும் கம்போடியாவும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எல்லை பிரச்சினை காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையே மூன்று நாட்களாக மோதல் நீடித்து வரும் சூழலில் தற்போது இருவரும் போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்திருப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கு இடையிலான தொடர்ச்சியான மோதல் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை கடுமையாக பாதிக்கும் என எச்சரித்ததை தொடர்ந்து போர் முடிவுக்கு வந்துள்ளதாக ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தாய்லாந்து கம்போடியா போர் நிறுத்தம் குறித்து ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் குறிப்பிட்டதாவது: இருதரப்பு நாடுகளும் உடனடி போர் நிறுத்தத்தையும் அமைதியையும் எதிர்நோக்கியுள்ளது. இரு நாடுகளுடனும் அமெரிக்கா வணிக தொடர்புகளை கொண்டுள்ளது. அதனால் இந்த இரு நாடுகளும் தொடர்ந்து மோதிக்கொண்டிருந்தால் அவற்றுடன் நாம் எந்த ஒரு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ள விருப்பமில்லை. இதனை அவர்களிடம் தெரிவித்தேன். இதனால் அவர்கள் போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்து விட்டார்கள் என தெரிவித்துள்ளார். இருந்தபோதும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போரை தானே நிறுத்தியதாக ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தாலும் அதை இந்தியா முற்றாக மறுத்திருந்ததுடன் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போரில் யாரும் மத்தியஸ்தம் செய்யவில்லை என்றும் இந்தியா பாகிஸ்தான் நேரடி பேச்சுவார்த்தை மூலம் போர் நிறுத்தப்பட்டதாக கூறப்பட்டது. உலகில் பல்வேறுபட்ட பகுதிகளில் நடைபெறும் போரை தானே நிறுத்துவதாக ட்ரம்ப் அறிவித்தாலும் ட்ரம்பினுடைய அறிவிப்புகளின் பின்னரும் அங்கு போர்கள் நடைபெற்று வருகின்றமை ட்ரம்ப் குறித்து பல்வேறுபட்ட சந்தேகங்களையும் நம்பகத்தன்மையையும் கேள்விக்குட்படுத்தியுள்ளது. குறிப்பாக உக்ரைன் ரஷ்யா போர் முதல் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் வரை அனைத்து பகுதிகளிலும் தான் அமைதியை நிலைநாட்டுவதாக ட்ரம்ப் தெரிவித்தாலும் களத்தில் இருக்கும் நிலைமை வேறாக இருப்பது அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பேச்சுக்கள் மீது மிக பெரும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. காங்கோ நாட்டில் தேவாலயத்திற்குள் புகுந்து பயங்கர துப்பாக்கிச்சூடு, இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. காங்கோ நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள கொமாண்டா பகுதியில் அமைந்துள்ள ஒரு தேவாலயத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது திடீரென தேவாலயத்திற்குள் ஆயுதங்களுடன் புகுந்த பயங்கரவாதிகள் அங்கிருந்தவர்கள் மீது சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்தினர். இதனால் அங்கிருந்த மக்கள் பயத்தில் சிதறியடித்து ஓடத் தொடங்கினர். அவ்வாறு ஓடியவர்களை துரத்தி சென்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றார்கள். மேலும் தேவாலயத்திற்கு அருகே இருந்த சில வீடுகள் மற்றும் கடைகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. இந்த கொடூர தாக்குதல் சம்பவத்தில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் முப்பத்தி ஐந்து பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் அரசு ஆதரவு பெற்ற மத அடிப்படைவாத அமைப்பை சேர்ந்த கிளர்ச்சியாளர்களுக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகம் எழுந்துள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்தவர்கள் பலர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது.
நேற்று முன்தினம் ஆஸ்திரேலிய தலைநகர் டெல்லவின் தெற்கே உள்ள பட் ஜாமில் ஒரு பேருந்து வெடித்து சிதறியதில் ஒருவர் கொல்லப்பட்டு அவருடைய எரிந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் இஸ்ரேலுக்குள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பிரதான இராணுவ முகாம் ஒன்று அமைந்திருக்கும் பகுதியிலேயே இந்த ஜாமில் ஒரு பேருந்து வெடித்து சிதறியது. இதில் உயிரற்ற நிலையில் எரிந்து காணப்பட்டவர் குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தின் தொடர்புடையவர் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இருந்தபோதிலும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இதனை உறுதிப்படுத்தவில்லை. இந்நிலையில் இந்த தாக்குதல் ஒரு பயங்கரவாத சம்பவமாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணைகளை செய்து வருவதாக இஸ்ரேலின் உடைய ஷின்பெட் உளவு பிரிவு தெரிவித்துள்ளது. ஏமன் சவுதி எல்லையில் கடுமையான மோதல்கள் வெடித்துள்ளதாக தற்போதுள்ள செய்திகள் வெளியாகியுள்ளது. இதில் சவுதி பீரங்கி மற்றும் ஷெல் தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூடுகளை நடத்தியதாகவும் இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஏமன் விரோத நிலைகளுக்கு எதிராக சவுதி அரேபியா எல்லையில் மிக கடுமையான ராக்கெட் ஏவுகணைகளை கொண்டு தாக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவுதி படையின் சவுதி அரேபியா மீதான தாக்குதல் பிராந்தியத்தில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக ஏமன் சவுதி ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.